மரண அறிவித்தல். யாழ் கரையூரை பிறப்பிடமாகவும் மன்னார் பெரியகமத்தை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்ட நசரேன் ஜனவரிஸ் அன்ரன் அவர்கள் கடந்த 21/1/2025 அன்று காலமானார். அன்னார் ஜெசிலியம்மா ஆனந்தம் அவர்களின் அன்பு கணவரும், காலஞ்சென்ற நசரேன் சலேட் தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்ற செல்வரட்னம் தங்கம் தம்பதிகளின் மருமகனும், பிரதீபன் இந்தியா, அண்டன் நிரோ ஜெகன் பிரான்ஸ், காலஞ்சென்ற உதிஷ்ட்ரா மற்றும் அமுதராஜ் ஜாக்சன் ஆஸ்திரேலியா ஆகியோரின் அன்பு தந்தையும், மஞ்சு, மேரிகில்டா, நதியா, லக்ஸி ஆகியோரின் மாமனாரும், சிந்து, பியூலா, ரெபேகா ஆகியோரின் ஆசை பேரனும் ஆவார். இன்னாரின் பூதவுடல் 24/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 9 மணியளவில் பெரியகமம் RTS பொது மண்டபத்தில் வைக்கப்பட்டு பிற்பகல் 3 மணியளவில் குழந்தையேசு தேவாலயத்தில் திருப்பலி ஒப்புதல் கொடுக்கப்பட்டு மன்னார் சேமக்காலையில் இன்னாரின் பூதவுடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்பதனை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மகன் ஆஸ்திரேலியா அமுதராஜ் ஜாக்சன்.